ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்கள் விருச்சக ராசிக்காரங்களுக்கு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலனை விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். ஒன்பதாம் இடத்தில் வந்து அவர் வந்து பலமாக இல்லை. இந்த பலம் இல்லாத அமைப்பு எதை போன்று ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு பிரதிபலிக்கும், உங்களுக்கு வந்து எதை தரும் அப்படின்னா நிறையா மனக்குழப்பத்தை கொடுத்துரும். மனசில் வந்து ஒரு தெளிவே இருக்காது. எதை எடுத்தாலும் ஒரு சந்தேக மனப்பான்மை இருக்கும். எல்லாரையும் சந்தேகப்படுவீங்க, எதை அனைத்தையும் சந்தேகப்படுவீங்க. இதுதாங்கிறது இல்லை, எல்லாத்தையும் சந்தேகப்படுவீங்க. நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை குடும்பத்தில் ஆகட்டும், வாழ்க்கை துணை இடத்துல, இதிலெல்லாம் வந்து ஒரு சந்தேகம், நிலையற்ற தன்மை. அந்த சந்தேகம் எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் சந்தேகப்படுறது அப்படிங்கிறதால பயம் வந்துடும். பயத்தால் மனம் குழப்பம் அடைஞ்சிரும். இதை போல் இடத்துலலாம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதல்ல வந்து நம்பிக்கை வேணும். எல்லார் மேலேயும் நம்பிக்கை வேணும். அனைத்தையும் நல்லதாக நினைக்கணும். எல்லாம் நல்லது தான் அப்படிங்கணும் நினைக்கணும். எல்லார் மேலேயும் நம்பிக்கை வைக்க வேண்டும். எல்லார் மேலேயும்னா உறவுகள் மேலே, உங்களை சுற்றி இருப்பவர்கள் இடத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும். வாழ்க்கை துணை இடத்துல நம்பிக்கை இருக்கணும். சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கணும். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். எதுவும் வந்து நம்மளுக்கு வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனக்குழப்பமோ சந்தேகமோ இதே போல் இடம்லாம் வந்து வரக்கூடாது. நம்பிக்கையை வளர்த்துக்கணும். முதல்ல வந்து இந்த மாதம் வந்து எதாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையை மிக அதிகமாக வளர்க்கணும். அந்த நம்பிக்கையை வளர்ப்பதற்கான முயற்சிகள் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? அப்போ முயற்சிகளை வளர்த்து கொள்ள வேண்டும். முன்னோர்களுடைய ஆதரவு மறைமுகமாக பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலேயோ பணம் இதே மாதிரி விஷயங்களில் வந்து சிறப்பு இருக்கும், சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு சந்தேகம், நம்பிக்கை இல்லை, இதே போல் விஷயந்தான். அப்போ நல்லா இருக்குது, குடும்பம் நல்லா இருக்குது, பண வரவு நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம வந்து அதில் வந்து சந்தேகப்படுறோம். குடும்பத்தின் மேலேயே நம்மளுக்கு ஒரு அவமரியாதை, அவமதிப்பு, சந்தேகம், வாழ்க்கை துணை மேலே ஒரு சந்தேகம், நம்மகிட்ட இருக்கிற பணம்லாம் அதை பற்றிய ஒரு சந்தேகம்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் சந்தேகம் இருக்கும். ஆனால் எதையும் வந்து நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நம்பிக்கையுடன் இருங்க. அரசாங்கத்தாலேயோ அரசு ஊழியராலேயோ அரசு வகையிலேயோ அரசியல்வாதி வகையிலையோ அரசு அதிகாரிகள் இதை போன்ற வகைகளில் வந்து கண்டிப்பாக உதவி கிடைக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து எந்த தீய பலனும் நடப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவு தான். அதெல்லாம் வந்து எந்த இதுவும் இருக்காது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, பிரிஞ்சிருந்த உறவுகள் நம்பிக்கையின்மையின் காரணமாக ஏற்பட்ட பிரச்சனையில் உங்களுடைய உறவுகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கிறீங்க, இல்லை பிரிந்திருந்த உறவுகள்லாம் கூட சேருவதற்கான அமைப்பு இருக்குது. அப்போ நம்பிக்கையோடு நம்ம வந்து எல்லாத்தையும் செய்யணும். அப்போ தான் வந்து அந்த நல்ல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதே போன்ற ஒரு நிலைப்பாடு வந்து இந்த மாதத்தில் இருக்குது. அப்போ எல்லா குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்தவர்கள் கூட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதால அதை வந்து நம்ம நல்லபடியாக பயன்படுத்தணும். இந்த நம்பிக்கையை வளர்த்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி குறைந்து மிக சந்தோஷமான ஒரு மேன்மையான விஷயமும் இருக்கும். உறவுகள் மேம்படும். ஒருத்தங்களை ஒருத்தங்க வந்து நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து அணுகும்போது இந்த உறவுகள் வந்து மேம்படும். திருமண விஷயங்கள் கைகூடும். ஒரு பயம் இருக்கும், திருமணமாகாத இப்போ தான் திருமணத்துக்கான முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பயம் இருக்கும், நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்கும், சந்தேகம் வரும். நம்ம இல்லாததை வந்து கற்பனை பண்ணுவோம். ஒரு பெண்ணாக இருந்தால் வரக்கூடிய கணவன் வந்து இப்படி இருப்பானோ, அதை நல்லா விசாரிங்க, அப்படி இருங்க, இப்படி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து வேண்டாததை கற்பனை செய்து கொண்டே நம்ம வந்து நல்ல வரன்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடுவோம். அப்போ நம்பிக்கை இருக்காது இந்த காலகட்டத்தில் வந்து. அதனால தான் நம்பி நம்பணும், எல்லாரையும் நம்பணும், எல்லாத்தையும் நம்பணும். அதை வந்து அப்பா அம்மாட்ட கொடுத்துடணும், இல்லை உறவுகள்கிட்ட கொடுத்துடணும். ஒரு நம்பிக்கை, அந்த உறவுகள் என்னை வந்து காக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடணும். அப்போ அது தாயோ தாய் வழி உறவுகளோ இவங்களெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையான நிலையில வந்து கொடுத்துடணும். உங்களுடைய சம்மதத்தையோ அல்லது உங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்கும்போது உங்களுடைய அவங்களுடைய அபிப்பிராயம் எதுவோ அதுதான் நம்மளுடைய அபிப்பிராயம். அப்படி வந்து போயிடணும், நம்பணும், முழுசாக வந்து நம்பணும். அப்போ வந்து இந்த புதிய திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்பு வந்து விருச்சிக ராசிக்காரங்க வந்து உங்களுக்கு இருக்கும். தாயின் உடைய ஆரோக்கியத்தில் வந்து ஒரு கவனம் வச்சுக்கணும். அம்மாவோட ஆரோக்கியத்தையும் வந்து ஒரு கவனம் வச்சுக்கணும். பேசுகிற பேச்சில் வந்து ஒரு பணிவு வேணும். ஒரு அதிகார துணை வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அதிகாரமாக நீங்கள் வந்து பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பணிவாக பேசக்கூடிய ஒரு மனநிலையை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடணும். அப்போ எல்லாத்துலேயும் பயம் இருக்குது, நம்பிக்கை இல்லாத இடம் இருக்குது, சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கோபமாக வெளிப்படுத்துவீங்க. ஒரு உறவை வந்து நம்ம வந்து காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக அந்த வார்த்தை வெளிப்படும். அதனால தான் வந்து சொல்கிறது கொஞ்சம் பணிவாக வந்து பேசக்கூடிய இது வந்து நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து நீண்ட தூர பயணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது அதே மாதிரி இடம் இருக்கும். இடமாற்றம், ஒரு சில பேர் வந்து சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போகிற மாதிரி வேறு இடமாற்றம் வந்து இருக்கும். வெளியூரில் இருக்கிறீங்க, நீங்கள் பிறந்த ஊருக்கு வரக்கூடிய அமைப்பு, பிறந்த ஊர்லேருந்து நீங்கள் வெளியூருக்கு தள்ளி போகக்கூடிய அமைப்பு, வேலை மாற்றம், இடமாற்றம், இதெல்லாம் வந்து வந்தது அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கோங்க. ரெண்டாவது, தொழில் செய்கிறவங்க அவங்கெல்லாம் புதிய முயற்சி செய்கிறீங்க, அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். இந்த கொடுக்கல் வாங்கல் இடையிலிருந்து செய்யக்கூடிய விஷயம், நேரடியாக இல்லாமல் நம்ம பெருசாக வந்து ஈடுபடாமல் இருக்கக்கூடிய கமிஷன் அடிப்படையில் செய்யக்கூடிய தொழில்கள், ஏஜென்சிஸ், இதே போல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த தொழிலெலாம் வந்து நல்லா மேன்மையாக வரும். திடீர்னு வந்து நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திடீர் வருமானம், நல்ல பணம் வரத்துக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கும். தாத்தா பாட்டி இவங்க வகையில் வந்து ஒரு ஆதாயம் இருக்கும். அதே நேரத்தில் வந்து தாத்தா பாட்டி வயதானவர்கள்லாம் இருக்கிறாங்க வீட்டில் அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து பொறுப்பாக கவனிச்சிக்கணும். அந்த பொறுப்பை தட்டி கழிக்காதீங்க. இப்போ சொல்கிறது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. அப்போ வேலை நல்லா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது, பண வரவு நல்லா இருக்குது, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குது, பிரிந்த உறவுகள் கூட ஒன்று சேர அமைப்பு, திருமண சுப நிகழ்ச்சிகள் இதே போல் இருக்கிறதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது. ஆனால் ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் சரியான நிலையில் இல்லை அப்படிங்கிறதால உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பும், உங்களுக்கு நீங்களே ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அப்போ உங்களை நீங்கள் வந்து நல்ல தைரியமாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கணும். உறவுகளை நம்பணும். உறவுகளை நம்பி நாம் வந்து ஒரு காரியத்தில் ஈடுபடும்போது அனைத்து வகை பிரச்சனைகளும் நீங்கி நல்ல விஷயமாகவே இருக்கும். இப்பொழுது நடத்த இந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து நம்ம சரியாக தான் அவங்க நம்மளுக்கு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? இப்போதைய காலகட்டம் மட்டும்தான் இதேமாரி இருக்கும். நீங்கள் நம்பி ஒன்று கொடுத்த ஒரு அவங்கள நம்பி நீங்கள் வந்து உங்களுடைய பொறுப்பை வந்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டிங்க, எனக்கான ஒரு நல்லதை வந்து நீங்களே முடிவெடுங்க, இல்லை நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து செய்யும்போது அந்த நம்பிக்கை கண்டிப்பாக பிற்காலத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மேன்மையான விஷயத்தை கொடுக்கும். நல்லபடியாக நம்ம முடிவு எடுத்துருக்குறோங்கிற ஒரு ஆத்ம திருப்தியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அது இருக்கும். ஆக நம்பிக்கையுடன் இந்த மாதத்தை கடந்து போகணும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு மார்கழி மாதத்தின் பலனாக இதை எடுத்துக்கோங்க. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.